ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தென்னகத்து காவல் தெய்வமான கருப்பசாமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் கடல் கொஞ்சி விளையாடும் முகவை மாவட்டத்தில் ஒரு ஆற்றுப்படுகையில் அமைந்திருக்கும் ஒரு அழகான கிராமம்தான் பேயாடிக்கோட்டை. அந்த கிராமத்தில் பல வகுப்பை சேர்ந்த மக்களும் இருந்தார்கள். அதில் முக்கியமாக இறைவனுக்கு பூஜை செய்கின்ற பிராமண வகுப்பினரும் இருந்தார்கள். தீண்டாமையும் இருந்த காலம்தான் அது. அந்த பிராமண வீட்டில் ஆடு மாடுகளை வளர்த்து வந்தார்கள். இந்த ஆடு மாடுகளை கவனிக்க அங்கே தாழ்ந்த இனத்தைச் சேர்ந்த ஒரு 14 வயது சிறுவன் வேலை செய்து வந்தான். அவனின் வேலையை காலையில் எழுந்ததும் அந்த மாட்டுத் தொழுவத்தை சுத்தம் செய்து அந்த மாடுகளுக்கு தேவையான உணவு கொடுத்து அதை எல்லாம் மேய்ச்சலுக்கு அழைத்து கொண்டு செல்வதுதான். அன்றும் அவன் வேலைக்கு வந்த நேரம் அவன் தலையில் சாணக்கூடையை தூக்கி வைத்தார் அவன் முதலாளியம்மா. சாணத்தை தூக்கி கொண்டு கருப்பன் எருக்கொட்டும் இடத்தில் அதை கொட்டிவிட்டு வந்தான். வழக்கம் போல உணவை எடுத்துக்கொண்டு ஆடு மாடுகளையும் அழைத்து கொண்டு அவனது தினசரி வேலைக்கு சென்று விட்டான். இவ்வாறு நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க கருப்பனின் செயல்களில் மாற்றம் ஏற்பட்டது. அவன் ஆடு மாடுகளை தாமதமாக அழைத்து வருவது, கறவை மாடுகளில் பால் குறைந்து இருப்பது என்று அதுபோல எப்பொழுதும் நடந்ததில்லை. எப்பொழுதும் அவன் முதலாளியம்மா அவனை வாடா போடா என்று அழைப்பதே வழக்கம். அன்று காலையிலும் அவர் அவ்வாறு தான் அழைத்தார். டே கருப்பா, ஏன் மச மச என்று நின்று கொண்டிருக்கிறாய்? வந்து சாணக்கூடையை எடுத்து கொட்டிவிட்டு ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல் என்று கூறினார். எப்பொழுதும் முதலாளியம்மாவின் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் அவர் இடும் கட்டளைகளை செய்யும் கருப்பனும் இன்று முதலாளியம்மாவையே எதிர்த்து பேசினான். அம்மா, இனிமேல் என்னை வாடா போடா என்று அழைக்காதீர்கள், சற்று மரியாதையுடனே அழையுங்கள் என்று சற்றும் தாமதிக்காமல் ஆடு மாடுகளை அழைத்து கொண்டு மேய்ச்சலுக்கு கிளம்பிவிட்டான். அவன் செல்வதை வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த முதலாளியம்மாவிற்கு ஒரே ஆச்சரியம். அவன் சிறுவயதிலிருந்து இங்குதான் வேலை செய்கிறான். ஒரு நாளும் அவன் இதுபோல் பேசியதில்லை. அவன் நடவடிக்கைகளில் மாற்றத்தை கவனித்த முதலாளியம்மா கிராமத்தில் அவனுடன் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்களை அழைத்து அவர்களிடம் அவனை கண்காணிக்கும்படி கூறினார். அவர்களும் அவனை கண்காணிக்க ஆரம்பித்தனர். அவன் காலையில் மாடுகளை அழைத்து கொண்டு மேய்ச்சல் காட்டிற்கு சென்றுவிட்டு ஆடுகளையும் மாடுகளையும் மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு அவன் வேறு ஒரு பக்கம் சென்று கொண்டிருந்தான். அவனை பின்தொடர்ந்த சிறுவர்கள் அவன் ஒரு இடத்தில் அமர்ந்து ஏதோ செய்வதை மறைந்திருந்து கவனித்தனர். அவன் அந்த இடத்தை விட்டு கிளம்பிய பிறகு அவன் என்ன செய்திருக்கிறான் என்று பார்த்தார்கள். ஆவாரம்பூ செடியின் வேரில் ஒரு சிறு கல் போல் இருந்தது. அதில் பாலாபிஷேகம் செய்து ஆவாரம் பூக்களை வைத்து பூஜை செய்திருப்பது தெரிந்தது. அப்பொழுதுதான் முதலாளியம்மாவின் சந்தேகத்திற்கு விடை கிடைத்தது. அவர் வளர்த்த பசுவின் பால் எங்கே போனது என்று. சிறுவர்கள் உடனடியாக சென்று முதலாளி வீட்டில் சொன்னார்கள். இதை கேட்டு ஊரில் உள்ள அனைவரும் அந்த இடத்திற்கு சென்றார்கள். முதலாளியம்மாவின் வீட்டில் இருப்பவர்கள் அந்த ஆவாரம் செடியை அகற்றி விட்டு பார்த்தார்கள். அங்கு இருந்த அனைவருக்கும் அவர்களின் கண்களையே நம்ப இயலவில்லை. ஏனென்றால் அங்கு காக்கும் தெய்வமான கருப்பர் சுயம்புவாக வீற்றிருந்தார். ஆம், அவர் பூமியிலிருந்து சுயம்புவாக அந்த மக்களை காக்க வந்துவிட்டார். அந்த முதலாளியம்மாவின் குடும்பத்தார்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து கருப்பருக்கு கோவில் எழுப்பி அந்த முதலாளியம்மாவின் மகனை பூஜை செய்ய வைத்தனர். அங்கு நடக்கப் போகும் விபரீதம் தெரியாமல் அனைவரும் கருப்பனின் அருள் பெற காத்திருந்தனர். அங்கு நடந்ததோ வேறு. அந்த மக்கள் கருப்பரின் கோபத்திற்கு ஆளானார்கள். பூஜை செய்ய முதலாளியின் மகன் உள்ளே சென்றதும் தானாக கதவுகள் மூடிக்கொண்டது. அனைவரும் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் விழித்தனர். அப்பொழுதுதான் உள்ளே சென்ற முதலாளியின் மகனின் உடலில் உள்ள கை கால்களை கருப்பர் தனித்தனியாக பிய்த்து கொடுத்து விட்டார். அலறிய முதலாளி மற்றும் ஊர் மக்களுக்கு ஒரு குரல் கேட்டது. அது வேறு யாரின் குரலும் அல்ல, கருப்பனின் குரல்தான். ஆம், அடக்குமுறைக்கு எதிராக காவல் தெய்வம் களமிறங்கிவிட்டான். நான் ஆட்கொண்டவன் ஆடு மாடுகளை மேய்க்கும் அந்த கருப்பன்தான். அவன் கண்களுக்கே நான் தெரிந்தேன். அவன்தான் எனக்கு பூஜை செய்ய தகுதியானவன். அவனைத்தான் நான் தேர்ந்தெடுத்து இருக்கிறேன். இன்று முதல் அவனும் அவன் வம்சாவளியினரும் தான் எனக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று கருப்பர் கூறிவிட்டார். அன்று முதல் இன்று வரை கருப்பரின் உத்தரவுப்படி ஆடு மேய்த்த சிறுவனான கருப்பனின் வம்சாவளியினரே பூஜை செய்கின்றனர். ஆடு மாடு மேய்த்த சிறுவனின் கண்களுக்கு புலப்பட்டதால் அந்த இறைவன் ஆடு மாடுகளுக்கு வரும் பிணியை தீர்த்து ஆடு மாடுகளையும் சுற்று வட்டார மக்களையும் காப்பாற்றி வருகிறார். அவர் அருகிலே ஐயனார் கோயிலும் இருக்கிறது. கருப்பரும் ஐயனாரும் ஒரே இடத்தில் இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றனர். அங்கு நேர்த்திக்கடனாக ஆடு மாடுகளை தான் செலுத்துவார்கள். மக்கள் அங்கிருந்து ஏலம் விடும் மாடுகளை வாங்கி வந்தால் வீட்டில் மாடுகள் பெருகும் என்று நம்பி வருகிறார்கள். அந்த கிராமத்திலிருந்து எனது கிராமமும் சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். நாங்களும் நேர்த்திக்கடனுக்காக கன்று குட்டிகளை அங்கு கொண்டு விட்டிருக்கிறோம். எங்கள் குடும்பம் கூட்டு குடும்பம். நாங்கள் அனைவரும் எங்களது டிராக்டரில் கட்டுச்சோறு கட்டிக்கொண்டு கோவிலுக்கு செல்வது வழக்கம். அங்கு சென்று கருப்பரை தரிசித்துவிட்டு அங்கு இருக்கும் வயல்வெளிகளில் வேப்ப மரத்து நிழலில் புளியோதரையையும் புளித்துவையலையும் சுவைத்துவிட்டு திருவிழாவை சுற்றி பார்த்துவிட்டு எருதுகட்டு மஞ்சு விரட்டு பார்த்துவிட்டு வருவோம். வயல்வெளிகள் அனைத்தும் வெறும் மாட்டு வண்டிகளும் டிராக்டர்களும் தான் இருக்கும். மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தரிசித்து விட்டு செல்வார்கள். நான் வணங்கிய தெய்வங்களில் என்னால் மறக்க முடியாத மிக நெருக்கமான தெய்வம் பேயாடிக்கோட்டை கருப்பன். இன்றும் அவர் தன்னை நினைக்கும் மக்களையும் வாயில்லா ஜீவன்களையும் காத்து வருகிறார். இக்கதையை இவ்வளவு நேரம் படித்ததற்கு நன்றி. செவிவழி கதையாக கேட்ட கருப்பனின் வரலாறை பதிவு செய்ததில் மனநிறைவு அடைகிறேன். அனைத்து உயிர்களுக்கும் கருப்பனின் அருள் பரவட்டும். மீண்டும் ஒரு தெய்வத்தின் உண்மை பதிவில் சந்திப்போம். நன்றி.